பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமிகு 10 நாட்களில் நாம் செய்ய வேண்டிய வணக்கங்கள் என்ற பட்டியலில் ஹஜ், உம்ரா செய்வது, நோன்பு நோற்பது, அதே போன்று குறிப்பாக அரஃபா தினத்தன்று நோன்பு வைப்பது என்று நாம் பார்த்தோம். அதே போன்று செய்ய வேண்டிய நல்ல வணக்கங்கள் ஒன்றுதான் நாம் சதக்கா என்று சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை நாம் கொடுப்பது. அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்பு. மர்ம நாளையில் உங்கள் ஒவ்வொருவருடனும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பேசுவான், உரையாடுவான். லைஸ பைனஹு வ பைனஹு துர்ஜுமான். அந்த அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் இடையில எந்த மொழிபெயர்ப்பாளர்களும் இருக்க மாட்டார்கள். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபயன்துரு ஐமன, அவர் வலது பக்கமாக பார்ப்பார், அவர் எதனை முற்படுத்தினாரோ அதை கண்டுகொள்வார். அதே போன்று இடது பக்கம் பார்ப்பார், அவர் எதனை முற்படுத்தினாரோ அதை தவிர வேறொன்றையும் காண மாட்டார். அடுத்தபடியாக தன் முன் பக்கமாக பார்ப்பார், அப்பொழுது அங்கு நரகத்தை தவிர வேறெதையும் பார்க்க மாட்டார் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தம்ரத்தின், ஈச்ச பல கீத்தையேனும் கொடுத்து அந்த நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. எனவே அன்றைய தினத்தில் நாம் அந்த 10 நாட்களில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் ஒன்றுதான் நாம் தர்மம் கொடுப்பது. சுபஹானல்லாஹ், அந்த தர்மத்தின் மூலமாக நரகிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள். அவ்வாறு தர்மம் கொடுப்பதற்கு எங்களுக்கு கோடிக்கணக்கான, இலட்சக்கணக்கான, ஆயிரக்கணக்கான பணங்கள் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், வலவு பிஷிக்கு தம்ரத்தின், ஒரு ஈத்த பழம் கீத்தையேனும் கொடுத்து அஞ்சிக் கொள்ளுங்கள். அப்படி என்று சொன்னால் பாதி இருக்கக்கூடியவர் தான் கீத்து கொடுப்பார். எனவே 10 ரூபா இருக்கக்கூடியவர் 5 ரூபா கொடுத்தாலும் அதுவும் தர்மமாக கணிக்கப்படும். அடுத்த வணக்கம் தான் நான்காவதாக நான் சொல்ல வேண்டியது, அதிகமாக குர்ஆனை ஓதுவது. குர்ஆனை பொறுத்தவரை ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அதே போன்று எந்த வணக்கமும் கிடையாது, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. நிச்சயமாக மறும நாளில் அது யார் ஓதினாரோ அவருக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக, ஷஃபாஅத் செய்யக்கூடியதாக வரும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த 10 நாட்களுக்குள் நாம் ஒரு குர்ஆனையே 30 ஜுஸ்வையும் ஓதி முடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எனவே தவற விடாமல் நாம் அந்த 10 நாட்களில் அந்த குர்ஆனை முழுமையாக ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அதே போன்று அந்த நாட்களில் செய்ய வேண்டிய வணக்கங்கள் ஒன்றுதான் நாம் அதிகமாக தக்பீர் சொல்வது, அல்லாஹுவை நினைவு கூர்வது. தக்பீர், அல்லாஹ் அக்பர் என்பது, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்றெல்லாம் நாம் சொல்வது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்றான், வயத்குரு ஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமி மஅலூமாத், குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வின் பெயரை கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சஹாபாக்கள் உட்பட பல அறிஞர்கள் அந்த ஐயாம் மஅலூமாத் என்று சொன்னால் அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அது துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா மின் ஐயாமின் அஅலமு இன்தல்லாஹ் வலா அஹப்பு இலைஹி அல் அமலு ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் ஐயாமுல் அஷர். ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட அல்லாஹ்விடத்தில் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் மிக விருப்பத்துக்குரியது, மிக மகத்துவம் மிக்கது என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத். எனவே அந்த நாட்களில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்ற அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய இந்த தஸ்பீகளை, திக்ருகளை நீங்கள் அதிகமாக சொல்லுங்கள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது அந்த செய்தி. அதே போன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் எல்லாரும் அந்த 10 நாட்களில் சூக் பக்கம், சந்தையின் பக்கம் சென்று தக்பீர் சொல்லுவார்கள். அவர்களுடைய தக்பீரை கேட்ட மக்களும் தக்பீர் சொல்லுவார்கள் என்று புகாரியிலே பதிவாகியுள்ள ஒரு செய்தி எங்களுக்கு சொல்லுகிறது. எனவே அந்த நாட்களில் நாம் அதிகமாக தக்பீர் சொல்லுவோம். அதே போன்று பெருநாள் தினத்தில், அதாவது ஹஜ்ஜி பெருநாளில் தக்பீர் என்பது 2 வகையாக பார்க்கப்படும். ஒன்று அத்தக்பீருல் முத்தலக் என்று சொல்லுவோம். பொதுவாக பாதைகளில், அதே போன்று சூக்குகளில், நாங்கள் நடமாடக்கூடிய இடங்களில் அந்த தக்பீரை சொல்லலாம். அடுத்த இரண்டாவதாக அத்தக்பீருல் முக்கையத் என்று சொன்னால் குறிப்பிட்ட வணக்கத்துக்கு பின்னால் சொல்லக்கூடிய தக்பீர். அதுதான் அரஃபாவுடைய 9ஆம் நாள் ஃபஜ்ர் தொழுகையில் இருந்து ஐயாமு தஷ்ரீக்குடைய மூன்றாவது நாள் சூரியன் மறையும் வரைக்கு உள்ள அந்த நேரங்களில் நாம் தொழுகைகளுக்கு பின்னால் தக்பீர் சொல்வது. அந்த தக்பீர்கள் எவ்வாறு என்று சொன்னால், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தக்பீரை சொல்லி இருக்கின்றார்கள். எனவே நாம் இந்த புனிதமிகு நாட்களில் அதிகமாக விரும்பிய அமல்களை செய்து நன்மைகளை அதிகமாக கொள்ளையடித்து மர்ம நாளையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.